வணக்கம். இப்போது எம்ப்ராய்டரி போடுறதுக்கு முன்னால் ட்ரேஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இது வந்து எம்ப்ராய்டரி நீங்கள் கர்ச்சீஃபு, தலையணை உரை, குட்டீஸ் ட்ரெஸ்ஸு, சுடிதார் எல்லாத்துக்குமே போடலாம். எந்த பீஸ் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல எந்த இடத்துல மார்க் பண்ணணும்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்கு சைடு மார்க் பண்ணுமா இல்லை சும்மா ஒரு ஒரு எம்ப்ராய்டரி போட்டால் போதுமான்றதை மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்பன் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த கார்பன் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த கார்பன் பேப்பரை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த இடத்துல எம்ப்ராய்டரி நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த டிசைன் பேப்பரை வச்சுக்கோங்க. இந்த டிசைன் பேப்பரை நீங்கள் கோலம் போடுறதுல இதுலேருந்து எடுக்கலாம், இல்லை ஏதாவது புக்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். எந்த இதுலேருந்து எடுத்தாலும் சரி, இந்த டிசைன் பேப்பரை இப்படி வச்சுட்டு அது மேலே நம்ம வரையலாம். பாருங்கள், இந்த மேங்கோ டிசைனை நம்ம எடுப்போம். இந்த மாதிரி ஒரு பேனா எடுத்துக்கோங்க. பேனா அல்லது ஷார்ப்பான பென்சில் எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்து இப்படியே அது மேலே வரைஞ்சிட்டு வாங்க. அந்த கோட்டு மேலேயே வரைஞ்சி கொண்டு வரணும். அந்த கோட்டு மேலேயே வரைஞ்சிட்டு வாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ட்ரேஸ் வச்சு டிசைன்ஸ் எடுக்கும்போது நமக்கு கோணையாக போகாது. நல்லா நீட்டாக என்ன டிசைன் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த டிசைன் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த மேங்கோ டிசைன் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். எடுத்து பார்க்கலாம். இந்த கார்பன் பேப்பர் எடுத்துருங்க. இந்த பாருங்க, இந்த டிசைன் நம்ம என்ன டிசைன் வரைஞ்சோமோ அந்த டிசைன் நமக்கு கிடைச்சிருச்சு. இதில் நீங்கள் என்ன ஸ்டிச் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டிச் போட்டுக்கலாம். இது போல் உபயோகமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.